எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான திணை அரிசியில் முருகருக்கு பிடித்தமான திணை அரிசி பாயாசம் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். தேனும் தினைமாவும் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பாயாசமாக செஞ்சு வழிபட போகிறோம். அந்த தேனும் திணை அரிசி மாவும் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி பாயாசமாக செஞ்சு வழிபடலாம் தைப்பூசத்துக்கு. இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, திணை அரிசி மூணு தாங்க. இப்போ மூணும் பார்த்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு கூட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நான் கம்மியாக தான் வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு அதே அளவு எடுத்துக்கலாம், ஜவ்வரிசியும் அதே அளவு எடுத்துக்கலாம். மூணும் சேர்ந்து நம்ம நல்லா கழுவிட்டு குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதே தனியாக பார்த்திங்கன்னா வேக போட்டு வச்சோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கரில் சேர்க்கும்போது சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா மூணுமே ஊற வச்சும் செய்யலாம். நான் ஊற வைக்காமல் அப்படியே கழுவி குக்கரில் சேர்க்க போகிறேன். ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு, திணை அரிசி மூணும் சேர்ந்து செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சீனி சேர்க்காம வெல்லத்தில் தாங்க செய்யணும். இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கிறலாம். நம்மளும் சாப்பிடும்போது உடம்புக்கு ஆரோக்கியமானது. திணை அரிசி, பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்க்கும்போது நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். பாரம்பரியமான அரிசியில் செஞ்சு சாப்பிட்றது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கிண்ணத்தில் நம்ம அளந்து போட்டோம் இல்லையா, அதே இதில் மூணு கப்பு ஊற்றி கொஞ்சம் கொதி வரவும் மூடி வச்சு விட்டுடலாங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்துருச்சு பாருங்கள். நல்லா குலைவா, கொஞ்சம் குலைவா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அந்த வெள்ளைப்பாகில் இந்த தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி வெல்லம் அந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு கூட கம்மியாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த இனிப்பு போதுமானது. நான் கொஞ்சம் தண்ணியாக தாங்க வைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா தண்ணி அளவுகள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அந்த ஒரு கப்பும் கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். இனிப்பு நல்லா தாராளமாக இனிப்பாக தான் இருந்துச்சு. இது நல்லா வெல்லம் கரையவும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம அப்படியேவும் வேக வைக்க போகிறோம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியேவும் நல்லா வெந்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாங்க. இந்த பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, வர திணை அரிசியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம வேக விட போகிறோம். இந்த மாதிரி குலைவா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த இந்த வெள்ளைப்பாகில் சேர்க்கும்போது, வெள்ளை தண்ணியில் சேர்க்கும்போது அப்படியே கொஞ்சம் அந்த அரிசியெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது தான் நம்ம குடிக்கிறதுக்கும் கிளாஸில் கப்பில் ஊற்றி குடிக்கும்போது கொஞ்சம் குடிக்க முடியும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம குடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, கெட்டியாயிரும். ஆற ஆற ரொம்ப திக்காயிரும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சேன். இந்த மாதிரி அந்த கட்டிகள் இருந்தாலும் இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா பாருங்கள் உங்களுக்கே தெரியும், அந்த பாசிப்பருப்பு மட்டும்தான் குழஞ்சிருக்கும். மற்றபடி இந்த ஜவ்வரிசி, திணை அரிசியெல்லாம் முழுசு முழுசாக தாங்க இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சுக்குத்தூள் கொஞ்சம், ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் தட்டி அதையும் சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை இறக்குனதுக்கப்புறமா நெய்யில் வறுத்து சேர்த்து அப்படியே சூடாக பிரசாதமாக முருகருக்கு படைச்சிட்டு நம்மளும் சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாயாசம், திணை அரிசி பாயாசம். திணை அரிசியில் யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நெய் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு நெய் தூக்கலாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை இதை சேர்த்து நம்ம அப்படியே நல்லா பொரிஞ்சு வரவும் சேர்த்துடலாம். இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க சாப்பிடலாம். பாய், நன்றி, வணக்கம்.